one to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து நம்ம ராசி பலனை பற்றி சொல்லும்போதே, ஒவ்வொரு ராசியை சொல்லும்போதே அந்தந்த ராசியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கான சிறு சிறு குறிப்புகளையும் சொல்லியிருக்கோம். ஆனால் நிறைய பேர் வந்து ஒரு ஒரு நட்சத்திரத்தை பற்றி இன்னும் விரிவான செய்திகள் வேணும் அப்படின்னு ஒரு ஒரு நிகழ்ச்சியிலும் தொடர்ந்து கேட்குறதுனால இப்போ அந்த நட்சத்திரத்தை பற்றி ஒரு தொகுப்பு நிகழ்ச்சியாக நம்ம தொடர்ந்து சொல்லலாம் அப்படின்னு இருக்கோம். முதல்ல வந்து நம்ம அஸ்வினி நட்சத்திரத்தை பார்க்க போகிறோம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்திலே முதன்மையான நட்சத்திரம், முதல் நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே அஸ்வினி நட்சத்திரம் தான். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு தமிழில் புரவின்னு பேர். இதெல்லாம் ஏற்கனவே நம்ம விரிவாக பார்த்துருக்கோம். புரவி அப்படின்னா குதிரை இல்லையா? குதிரை வேகத்துக்கு இயங்கக்கூடியவர்கள் அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து இவங்களுக்கு வரும். இப்போது குதிரை எப்படி வந்து, அதாவது எந்திரங்கள் இருக்குல்ல, அந்த மின்சாரத்தோட அந்த வேகம், அந்த இயக்கம் இருக்குல்ல, குதிரை வேகத்தை வச்சு தான் அந்த மின்சாரத்தோட வேகத்தை அளவிடுறாங்கல்ல, அது மாதிரி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களோட இயக்கம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா குதிரை மாதிரி வெகு வேகமாக இயங்கக்கூடியதாக இருக்கும். அவங்க எதை எடுத்தாலும் பார்த்திங்கன்னா அந்த பெண்டிங்கை வைக்காமல் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி வந்து கட கட கடகடன்னு அவங்களை செஞ்சு முடிச்சிட்டே இருக்கணும், குதிரை ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி. அதனால் குதிரையோட வேகத்தோட ஒப்பிடக்கூடியது தான் இந்த அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி அப்படின்னாலே நீங்கள் குதிரை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடலாம். அஸ்வினி நட்சத்திரம் வந்து மேஷ ராசியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரம். மேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது செவ்வாய்க்குரிய ஒரு ராசி. செவ்வாய்க்குரிய ராசியில் கேதுக்குரிய நட்சத்திரம் இடம்பெற்றிருக்கு. இரண்டுமே பார்த்தீங்கன்னா செவ்வாய் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு மருத்துவ கிரகம், கேது அப்படின்னு பார்க்கும்போது கேதுவும் ஒரு மருத்துவ கிரகம். இது வெவ்வேறு வகையான மருத்துவ கிரகங்களாக இருந்தால் கூட இது மருத்துவம் அப்படின்னு குறிப்பிட்டு வரும்போது செவ்வாயும் கேதுவும் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறதுனால அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த பல பேருக்கு வந்து இயற்கையாகவே வந்து அவங்களுக்கு ஒரு மருத்துவ குணம் வந்து அமைஞ்சிருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம ஏற்கனவே பல நிகழ்ச்சிகளில் சொன்னது தான் திரும்பவும் சொல்ல போகிறோம். கேது, சூரியன், செவ்வாய் இந்த கிரகங்களுக்குரிய நட்சத்திரங்களில் இதே கேது, செவ்வாய், சூரியன் அமர்ந்திருந்தாலும் சரி, மற்ற கிரகங்கள் வெவ்வேறு நட்சத்திரங்களில் இந்த மூன்று கிரகங்களும் இந்த மூன்று கிரகங்களோட மற்ற நட்சத்திரங்கள் அமர்ந்திருந்தாலும் அவங்க வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்ல மருத்துவர்களாக ஜொலிப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியும். மருத்துவம்னா நேரடியாக நீங்கள் மருத்துவர்கள், டாக்டர் அப்படின்னு எடுக்க வேணாம். மருத்துவத்துறை சார்ந்து இருக்குது. இப்போ செவிலியர்கள் இருக்காங்க, பணியாளர்கள் இருக்காங்க, மருந்தகங்களில் பணியாற்றக்கூடியவங்க இருப்பாங்க, மருந்து தயாரிப்பு நிறுவனங்களில் பணியாற்றக்கூடியவர் இருப்பாங்க, நோய்க்கான மருந்தை கண்டுபிடிக்கிறவங்களாக இருக்காங்க. இப்படி எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வந்து ஒரு பெரிய பங்கு இருக்குது. அதாவது அந்த ஒன்பது நட்சத்திரங்களையும் நம்ம எடுத்துக்கிட்டால் கூட அஸ்வினி நட்சத்திரத்துக்குன்னு ஒரு பங்கு வந்து ரொம்ப முக்கியமான பங்கு இதில் நம்ம சொல்லி ஆகணும். அடுத்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அடையாளமாக சொல்வது வந்து வந்து அஸ்வினி தேவர்கள் அப்படிம்பாங்க. இது யார் அஸ்வினி தேவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது பஞ்ச பாண்டவர்களில் வந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கடவுளோட அவதாரமாக அவங்களோட பிள்ளைகளாக கருதப்படுபவர்கள் இல்லையா? தர்மர் அப்படின்னு பார்க்கும்போது தர்மர் வந்து யமனுடைய மகனாகவும், ஏன்னா நியாயத்துக்கோட அதிபதிங்கிறதுனால யமதர்மனுடைய மகனாகவும், பீமன் அப்படின்னு பார்க்கும்போது வாயு பகவானோட மகனாகவும், அர்ஜுனன் அப்படின்னு பார்க்கும்போது இந்திரனுடைய மகனாகவும் அதில் சொல்லப்படுது இல்லையா? அதில் அஸ்வினி தேவர்கள் அப்படிங்கிறது யாருன்னா, இந்த உலகத்தில் மருத்துவத்தை குறிக்கக்கூடிய அவங்க அதுக்கான உரிய கடவுள்கள் அவங்க. அவர்களுடைய அவதாரமாக கருதப்படுவது தான் நகுலனும் சகாதேவனும். அதே போல் தான் இந்த அஸ்வினிங்கிறது பார்த்திங்கன்னா, அந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தாலே ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு மருத்துவத்தன்மை இருக்கும். அதாவது குறைந்தபட்சம் இந்த கை வைத்தியமாவது செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த தன்மை அவங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். அதனால் மேக்சிமம் பார்த்திங்கன்னா நிறைய வீடுகளில் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தோடு சம்மந்தப்பட்ட பலர் இரட்டை குழந்தைகளாக இருப்பாங்க. ட்வின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதாவது அவங்க ஃபேமிலிலேயோ அல்லது மற்ற ஃபேமிலிலேயோ இதை வந்து நிறைய பார்க்க முடியும். அஸ்வினி நட்சத்திரத்தில் இருந்தாலே இரட்டை குழந்தைகள் அப்படின்னு நினைக்க வேணாம். அதாவது இரட்டை குழந்தைகள் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கும் அந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் ஒரு நல்ல நெருக்கமான தொடர்பு இருக்கும் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். இப்போ அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து பூமி வந்து தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு சூரியனையும் சேர்த்து சுற்றுது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு முக்கியமான பொறுப்பே என்னென்னா, அவங்களே அவங்க சரி பண்ணிக்குவாங்க மேக்சிமம், அடுத்தவங்களோட தயவை எதிர்பார்க்காம. அது மட்டும் இல்லை, அவங்கள சுற்றி இருக்காங்கல்ல, என்ன பண்ணுறது, இவங்க நம்மளை நம்பி வந்துட்டாங்க, இவங்களையும் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் கைடு பண்ணி வழி நடத்தி எடுத்துகிட்டு போகிற திறமை இருக்குல்ல, இது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இந்த குணம் வந்து இயல்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுள்ளு சுள்ளுன்னு கோவம் வந்துடும் உங்களுக்கு. பட்டுன்னு எடுத்தோன்னே அந்த நீட்டகத்தில் பாயிருதுங்கிற மாதிரி பட்டுன்னு கோவம் வந்துடும். கொஞ்ச நேரம் கழித்து சமாதானம் ஆயிடுவாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் மனம் உடைந்து போன நிறைய பேர்கள் இருக்காங்கல்ல, இந்த மனம் உடைந்து போய் நிறைய பேர் இருக்கிறவங்களுக்கு போய் ஒரு ஆறுதல் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து கொஞ்சம் அப்படி ரிலாக்ஸ் ஆகி வருவாங்க பாருங்கள். இந்த மாதிரி மனம் உடைந்து போனவர்கள், இந்த நம்பிக்கை தளர்ந்து போனவர்கள், இவங்களெல்லாம் ரொம்ப அற்புதமாக ஆறுதல் சொல்லி அவங்கள நார்மலாக கொண்டு வர்றதுல வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஈடு இணை யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு நட்சத்திரத்தை பற்றி பார்க்கும்போது என்ன சொல்லுவோம், இந்தந்த நட்சத்திரத்துக்குன்னு இது எது நாம எழுத்து அதில் பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒருத்தவங்க பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சு சே சோ லா இந்த மாதிரி முதல் எழுத்துக்கள் வர்ற மாதிரி பேர் வைக்கணுங்கிறாங்க. அப்படி இல்லாட்டி சில பேருக்கு நட்சத்திரம் தெரியாது. இந்த மாதிரி எழுத்துக்களில் அவங்களுடைய பெயரோட முதல் எழுத்து இருந்ததுன்னா அவங்களையும் நீங்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களாக கன்சிடர் பண்ணலாம். இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்குன்னு சொல்லக்கூடிய கேரக்டரில் முக்கால்வாசி கேரக்டர் அவங்களுக்கும் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப சுயமரியாதையாக இருப்பாங்க. அவங்களோட சுயமரியாதைக்கு நீங்கள் எங்கேயாவது பங்கம் வர்ற மாதிரி இருந்ததுன்னா அவங்க யாராக இருந்தாலும் தூக்கி போட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. ரொம்ப சுயமரியாதையை எதிர்பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களோட இருக்கிறவங்களையும் அவங்க ரொம்ப சுயமரியாதையாக நடத்துவாங்க. அதாவது அவங்க சாதாரண நபர் தானே, அவங்கள எப்படி மட்டும் அதெல்லாம் கிடையாது. அவங்க வந்து தான் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி மற்றவங்களுக்கும் அந்த மரியாதையோடு அவங்க நடத்தணும். அவங்க அந்த கம்பீரமாக கருவ அதாவது அவங்களுக்கும் உரிய கௌரவத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து அவங்க ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அதாவது எந்த சூழ்நிலையிலையும் பார்த்தீங்கன்னா யாருக்குமே பணிந்து போகக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அதாவது இவங்களை அடங்க மாட்டாங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இவங்க எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சுயமரியாதை எதிர்பார்க்குறவங்க இல்லையா, அதனால் வந்து தன்னோட காரியம் ஆகணும்னு சொல்லிட்டு யாருக்கிட்டையும் போய் தலையை சொரிஞ்சிட்டு நிற்கிறதுலாம் இவங்களுக்கு பிடிக்காது. ஏற்கனவே நம்ம மேஷராசியை பற்றி பேசும்போதே சொல்லியிருக்கோம். அதில் முதல் நட்சத்திரமாக வர்றதுனால இவங்களுக்கு வந்து அது பிடிக்காது. தனக்கு காரியம் ஆகணும் அப்படிங்கிறதுனால யாரோடைய காலையும் பிடிச்சிட்டு நிற்கிறதில்ல, அவங்க எதுக்கு போய் தலையை சொரிஞ்சிட்டு நிற்க மாட்டாங்கல்ல. அந்த மாதிரி நேச்சர் உள்ளவங்க தான் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னும் பெரிய ஸ்பெஷாலிட்டி ஒன்று இருக்குது. அதாவது ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு சில குழுக்களுக்கும் பார்த்திங்கன்னா பாரம்பரியமான சில பழக்க வழக்கங்கள் இருக்கும். அதை வந்து மாற முடியாது, மாறவும் மாட்டாங்க. ஏன்னா இது எங்களோட பாரம்பரிய உரிமை, எங்களோட பரம்பரை ரைட்ஸ்ன்னு சொல்கிறோம்ல. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பார்த்திங்கன்னா அதில் ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. தங்களோட பாரம்பரிய சிறப்பை எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதே சமயத்தில் நவீன நடைமுறைகள், புதிய புதிய கண்டுபிடிப்புகள், அதாவது பகுத்தறிவுக்கு ஒவ்வாத விஷயங்கள்னு சில விஷயங்கள் வரும்ல, அந்த மாதிரி விஷயங்களை அவங்க வந்து தவிர்க்கிறதுக்கும் கரெக்டாக இருப்பாங்க. ஒரு பக்கம் சொல்லப்போனால் பாரம்பரியத்தோட சிறப்பையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, நவீனமான நடைமுறைகளையும் புறக்கணிக்க மாட்டாங்க. இது ரெண்டுத்துலேயுமே வந்து அதுதான் அஸ்வினி நட்சத்திரத்தோட மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பொதுவாகவே வந்து ஒரு தைரியமான மனிதர்கள். அவங்க வந்து எதுவாக இருந்தாலும் அதை ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு தைரியமாக இருப்பாங்க. ஆனால் சில நேரங்களில் அவங்க ஒரு மனசளவில் சில சஞ்சலம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன விஷயத்தை கூட நினச்சி இது இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயம் இருக்குல்ல, அதாவது சின்ன பிரச்சனையை கூட அது பூதாகரமாக ஆகிடுறது என்ன ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு தேவையில்லாத சிந்தனை அவங்களுக்கு அப்பப்போ ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த மனநிலையை அவங்க கொஞ்சம் மாற்றிக்கிறது நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா இவங்களுக்கும் இந்த தந்தைக்குமான ரிலேஷன்ஷிப் அப்படின்னு பார்த்தா பல பேருக்கு வந்து அது பெரிய அளவுக்கு கை கொடுக்கறதில்ல. சில பேர் சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு சொத்தை பிரித்து கொடு அப்படின்னு கேட்குறாங்கல்ல அப்பா கிட்ட போய். அந்த மாதிரி நபர்களும் இவங்க தான் அப்பாவோட அடிக்கடி சண்டை போடுவாங்க. என்னன்னு தெரியல. அது அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தந்தைக்கும் அவருக்குமான உறவுங்கிறது ஓரளவு மேக்சிமம் அவங்களுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. ஆனால் தாய் மேலே வந்து அவங்களுக்கு பாசம் அதிகமாக இருக்குது. வெறுப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. அது என்ன மாதிரி அந்த வளர்ப்பு முறை. பெரும்பாலானவர்கள் வந்து தந்தையை விட்டு கொஞ்சம் தூரத்தில் போய் படிக்கிறது கூட உண்டு. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பாசம் அதிகமாக இருக்கும். ஒரே குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தந்தை மேலே தாய் மேலே இருக்கிற அளவுக்கு அவ்வளோ நெருக்கமான அந்த ரிலேஷன்ஷிப்பு, அந்த அன்புங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. சில நேரங்களில் அப்பாவோடும் அடிக்கடி முரண்பாடுகள் வர்றதும் உண்டு. இது வந்து அஸ்வினி நட்சத்திரத்தோட முக்கியமான கேரக்டரில் இதுவும் ஒரு கேரக்டராக இருக்குது. நைன்டி பர்சன்ட் எல்லாருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணுங்க அவசியம் கிடையாது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பொறுத்தவங்க வந்து சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த உலகத்தில் உள்ள எல்லா மகிழ்ச்சிகளையும் அனுபவிக்கணுங்கிற அந்த மென்டாலிட்டி அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் குறிப்பிட்ட காலம் போக போக பார்த்தீங்கன்னா, அதாவது காயமே இது பொய்யடா காற்றடித்த பையடான்னு சொல்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு ஞானியோட தன்மைக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஞானத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது நிறைய பேருக்கு இது லைஃப்பில் நடக்குது. அதாவது இது வந்து சொல்லுவாங்க, காலத்துக்கு ஏற்ற மாதிரி வயதுக்கு ஏற்ற மாதிரி சிந்தனைகள் மாறுது இல்லை. இது அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பல பேரை பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை வந்து கண்கூட அந்த விஷயத்தை பார்க்கலாம். இப்போது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு வந்து இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திர குறியீடுங்கிற ஒரு டாபிக் வந்து அண்மை காலமாக ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு. நட்சத்திரத்தோட குறியீடு என்ன? இப்போ அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது புரவி, புரவின்னா குதிரை அப்படின்னு பார்த்தோம் இல்லையா?
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பல பேர் என்ன பண்ணுவாங்க, குதிரையை வந்து தங்களோட அடையாளமாக தங்கள் நிறுவனத்தோட லோகோவாலாம் பயன்படுத்துறது உண்டு. அது தவறு கிடையாது. ஆனால் இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உரிய கிரகம் கேது இருக்கு இல்லையா, இந்த கேது வந்து அவருடைய ஜாதகத்தில் ரொம்ப நல்லா இருக்கிற பட்சத்தில் மட்டும்தான் அதை யூஸ் பண்ணணும். மற்ற எல்லாமே அந்த நட்சத்திரத்துக்குரிய கிரகங்கள் அப்படியே யூஸ் பண்ணுறது, அந்த வடிவங்கள் அப்படியே யூஸ் பண்ணுறது வந்து பெரிய அளவுக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு பறவை, ஒரு ஒரு விலங்கு, ஒரு ஒரு மலர், இந்த மாதிரி சில விஷயங்களை சொல்லிட்டு வருவாங்க. அதில் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அடையாளம் அப்படின்னு பார்க்கும்போது குதிரை வருது. அது மேக்சிமம் ஆண் குதிரையாக சொல்கிறாங்க. குதிரைகளுக்கு இடையூறு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. குதிரை வேகத்தை மட்டுமே நம்ம யூஸ் பண்ண முடியாது. குதிரைங்கிறது அந்த காலத்தில் வாகனங்களாக பயன்பட்டுச்சுல்ல, அதனால் இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த வாகனங்களை அதிகமாக விருப்பம் விரும்புவாங்க. அதாவது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாகனங்கள் மீதான ஈடுபாடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா இராணுவத்தில் பார்த்திங்கன்னா இந்த காலாட்படை, குதிரைப்படை இப்படிலாம் நம்ம சொல்லிட்டு வரோம்ல, அந்த இராணுவ தளவாடங்கள் அந்த மாதிரி அந்த படையில் வாகனங்களில் இயங்கக்கூடிய படைகளில் வந்து அவங்க வந்து ஆர்வம் அதிகமாக இருக்கும், அவங்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கணும். மரம் அப்படின்னு பார்க்கும்போது எட்டி மரம். எட்டி மரத்தை மேக்சிமம் யாரும் வீட்டுக்கு வளர்க்குறதில்ல. இந்த எட்டி மரத்துக்கு மனசு சரியில்லைன்னா தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பறவையில் வந்து ராஜாளி, நீங்கள் சாதாரண காக்காவை பிடிக்கிறது கூட நம்ம கஷ்டம், ராஜாளியை போய் நம்ம பிடிக்க முடியுமா? அதனால் இந்த மாதிரி பறவைகளுக்கெல்லாம் இடையூறு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இந்த கேதுக்குரிய மலர் தான் வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்குரிய மலரும். அப்போது அல்லி மலரில் சிவப்பு அல்லி, வெள்ளை அல்லின்னு வரும்போது அங்கே சந்திரன் வந்துடும். அதனால் வெள்ளை அல்லி வந்து வெள்ளை நிறத்தில் உள்ள அல்லி வந்து இதுக்கு வந்து உகந்த மலர் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு ஒரு ஒரு நட்சத்திரத்துக்குன்னு ஒரு ஒரு கோயில் இருக்கு இல்லையா? அப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உரிய கோயில் அப்படின்னு பார்க்கும்போது திருத்துறைப்பூண்டியில் உள்ள பிறவி மருந்தீஸ்வரர் கோயில் தான் அந்த கோயிலுக்கு உகந்த கோயில். அவங்க வந்து வாழ்க்கையில் ஒரு நாளாவது, வருஷத்தில் ஒரு நாளாவது முடிஞ்ச வரைக்கும் அந்த கோயில்களுக்கு அங்கே போயிட்டு வரலாம். அப்படி போயிட்டு வரும்போது அவங்களுக்கு வந்து அது உண்மையிலே பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக அந்த பிறந்த நாள்களில் அந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பான விஷயமா சொல்கிறாங்க. இப்போ ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு உரிய அந்த சித்தர்கள் சில பேரை பற்றி சொல்லும்போது காலங்கிநாதர் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த சித்தராக சொல்லப்படுகிறாரு. காலங்கிநாதருக்கு தமிழகத்தில் ஜீவ சமாதி எங்கே இருக்குது அப்படின்னு தெரியாது. சேலம் பகுதியில் அங்கே வந்து தங்கி இருந்ததாக வாழ்ந்ததாலாம் சொல்லுவாங்க சில மலைகள் பக்கத்தில். அதனால் அவரை மனசில் நினச்சி உங்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கோ அல்லது அஸ்வினி நட்சத்திர தினத்தன்னைக்கோ அவருடைய படமோ இல்லை வந்து அவரை பற்றி மனசளவில் நினச்சி தியானம் பண்ணாலோ உங்களுக்கு அதுக்கான தன்மைகள், அதுக்கான பலன்கள் நல்லா கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பொதுவாக வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து அவங்களுடைய அந்த பலத்தை, அந்த அதிர்ஷ்டத்தை பெருக்கிக்கிறதுக்காக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் ஒரு ஒரு தானத்தை பண்ணுவாங்க. அப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து தங்கத்தை வந்து தானமாக பண்ணணும், மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் புத்தகங்களில் உள்ள நூல்கள் தான். அனுபவ ரீதியான அந்த பலன்கள்லாம் இது கிடையாது. அப்போ தங்கத்தை தானமாக கொடுக்கணுன்னா கொடுக்க முடியுமா இன்றைக்கி தங்கத்தை விற்கிற விலையில்? அதனால் யாராவது ஏழைகளுக்கு ஏதாவது திருமணம் நடந்ததுன்னா அவங்களுக்கு தாலிக்கான தங்கத்தை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அது உண்மையிலே பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. பொதுவாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மிக வேகமாக இயங்கக்கூடியவர்கள். அவங்க வந்து தன்னைத்தானே வழி நடத்திக்கிட்டு தன்னை சார்ந்தவர்களுக்கும் நல்ல வழிகாட்டும் திறன் உள்ளவர்கள். தந்தையோட பெரிய அளவுக்கு மோதல் போக்கை கடைபிடிக்காமல் இருக்கிறது நல்லது. இவங்க வேகத்துக்கு ஈடு கொடுக்குற அளவுக்கு மற்றவங்க இருக்க மாட்டாங்க. அதனால் சில நேரங்களில் மற்றவர்களோட அனுசரித்து போகிறது நல்லது. இதெல்லாம் கரெக்டாக செய்தாங்கன்னா அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வெற்றியை மிக எளிதில் அடையலாங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இது வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரத்துக்கான பலன்களை பார்த்தோம். அடுத்தது வந்து பரணி நட்சத்திரக்கான பலன்களை அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.